அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அப்படிப்பட்டவர் இப்போது 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சப்தமாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் ராஜ அதிபதியாக இருக்கக்கூடிய உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. புதன் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார். இப்படி இரு கிரக நிலைகளும் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது. எனவே புதன் ஆட்சி பலம் பெற்று ஜூன் 30 வரை வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதனின் முயற்சியால் புதிய கதவு திறக்கும் நேரமாக பல்வேறு விஷயங்கள் அமைவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது வீழ்வேன் என்று நினைத்த விஷயங்கள்ல கூட எழுந்து நிற்கக்கூடிய நல்ல பல வலுவான ஆற்றலை வலுவாக வாரி வழங்குகிறாருங்க. இது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் வித்யாகரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றும் அவருடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிக்க போகின்றன. எனவே எதிர்பாராத வகையில பல புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது பல கிரகநிலைகள் இணைந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக நான் வீழ்வேன் என்று நினைத்த விஷயங்களில் வேலை பறி போகிவிடும், தொழில் நின்று போகிவிடும் என பல குழப்பங்களை சந்தித்த நிலையில் அவை அனைத்திலும் மிக சிறப்பாக புதிய கதவுகள் தெளிவு பிறப்பதோடு லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான வளர்ச்சியை நிறைந்து பெறக்கூடிய வகையிலும் அற்புதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இந்த வேளையில் சனி பகவானும் வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க. சனியும் வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு பல வகையில நன்மையை அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் விரயஸ்தானமாகிய 12இல் வக்ரம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது. அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்திலும், மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது நல்ல மாறுதல்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்பத்திலும் பல்வேறு வகையான நல்ல பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கிறாருங்க.
வித்யாகாரகரான புதன் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக கடினமான, சிக்கலான, சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை ஒரு கை பார்த்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஏனென்றால் பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 4ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதில் சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் உண்டு. வீண் அலைச்சலும் சிரமமும் விலகும். குடும்பத்தில் கவலையை ஏற்படுத்தி வந்த உறவுகளிடையே இருந்த சங்கடங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. வீண் விரய மருத்துவ செலவுகள் உள்ளிட்ட பல செலவுகள் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கவலைகள் நீங்கும். எதிர்பார்த்தபடியே குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைவு பெறக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் ஒவ்வொன்றாக வெற்றி பெறுவதற்கான யோகம் உண்டு. அப்படிப்பட்ட வலுவான ஆற்றலை புதன் கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் புதன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக பார்க்கப்படுகிறது. எனவே நாங்கள் சந்திக்கக்கூடிய நிதி சார்ந்த, கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் பல்வேறு வகையான குடும்ப பிரச்சனைகள் போன்ற அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதனின் அமைப்பால் புதிய கதவு திறக்கக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியிலே மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். எனவே உத்தியோகத்தில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. வீழ்வேன் என்று நினைத்த விஷயங்கள்ல கூட எழுந்து நிற்கக்கூடிய வலுவான ஆற்றல் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு. எனவே திட்டமிட்டதை விட உத்தியோகத்தில் சலுகையும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை கனகச்சிதமாக சிறப்பாக பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் எந்த விதமான தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளை மேற்கொண்டாலும் நல்ல வளர்ச்சி உண்டு. சனியும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதன், சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரக நிலைகள் தற்போது சுகஸ்தானத்திலும் பின்னர் பஞ்சமஸ்தானத்திலும் வலம் வருவதால் பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகும். எனவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல பல வழியில புதிய வாய்ப்புகளை திறந்து விடுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். அதை கனகச்சிதமாக பிடித்துக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சுகஸ்தானத்தில் வேற்றிருப்பது இரட்டிப்பு நன்மையை மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பற்பல புதிய வாய்ப்புகளை எதிர்பாராத சமயங்கள்ல உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது கலைத்துறையில் கிடைத்த வாய்ப்பையே தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிடுமோ என்று நினைத்த பயத்தையும் விலக்கி எழுந்து பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பை வீழ்வேன் என்று நினைத்த விஷயங்கள்ல கூட மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான முடிவுகளை சிறப்பான முறையில் எடுப்பதற்கான யோகம் உண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வகையில் பல அதிரடியான திட்டங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட புதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல வகையில கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல பலன் விளைச்சலில் நிறைந்து கிடைக்குங்க. லாபமும் அதிகரித்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பிலும் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் சாதகமாக வலம் வருகிறாருங்க. எனவே அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களையும் விலக்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அத்தனையுமே தகர்த்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யாகாரகரான புதன் மீன ராசிக்காரர்களுக்கு.